பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணு இல்ல பயங்கரமான ரவுடி ராஜ்யம் ஏன்னா உள்ள அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போஸ்ட் போச்சு முடிச்சாச்சு அந்த மாதிரி ரவுடிகளை விட்டு இல்ல அந்த அடியாக சொல்றீங்களா மக்கள் தீர்த்து கட்டிட்டாங்க சொந்த மக்களை பக்கத்து தெரிய வாழ்வாங்க அந்த ஊர் தாழ்ந்து பொண்ணுட்டு ஓசை போட்டு தெரியுது வெக்கமா உங்களுக்கு ஆனா இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சரி தீட்டம் தீட்டப்பட்டு போலீஸ்கார துரத்தி வருவோம்

லட்சமாக செம்மோட என்ன நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்தது மன இருக்கு முதல்ல அந்த ஒரு நாற்பது பேர் இறந்து பட்டு விட்ட மாண்டு விட்ட என் தமிழர்கள் என் உறவுகள் தம்பியா விஜய் அவர்கள் இணைந்து தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாழாய் போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சரி மரணிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இதயங்களுக்கு நாம் இரண்டையும் நிமிடம் இதய அஞ்சலி செலுத்துவோம் எனக்கு பேசுவதற்கு ஒண்ணு இல்லை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் இப்படி பாடல்கள் பண்ணி வெளியிட்டு இருக்கேன் உங்களை சந்திச்சவங்கள மகிழ்ச்சி நீங்க எல்லாம் கேட்கணும் ஏன்னா ரெண்டு நாள தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் சொந்த ஒரு கரூர் இந்த வீடு பல்லப்பட்டியில இருக்கு இந்த பகுதி மக்கள் இவ்வளவு பெரிய அந்த சாக அந்த மரணி கீழே அவங்க எவ்வளவு வேதனையில் வச்சுருப்பாங்க கத்தியில குத்தி அடிச்சிருக்காங்க கீழே தண்ணி இருக்காங்க பள்ளம் வெட்டப்பட்டு உள்ள தள்ளி விடப்பட்டு மிதிப்பட்டு எவ்வளவு துடிச்சு செத்து இருப்பாங்கிற யோசிச்சு பாருங்க நம்ம நாட்டுல இப்படி எல்லாம் நடத்துறதுங்க எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு வேற எனக்கு ஒண்ணு சொல்றது இல்ல இன்னும் விஜய அரசியல் ஆக்கிறது உண்மை தானே விஜய் தம்பி நான் வாழ்த்தனே வெற்றி விழால லீல வெற்றி விழால த ஒன்லி ஒன் ஆல்டர்னேட்டிவ் நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன் முதல் படத்துல இருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியா எதிர்ப்பு கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்லியா சொல்லு இந்த மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு கலந்து கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதுருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நாங்களும் பார்த்துக்கிட்டுதான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட போன வாரம் கூட சொல்லிருக்கா எங்க காணொலியில என்ன கேட்கிறவங்கள்ட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமா பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேற ஒண்ணும் கேட்கலையா உங்கள்ட்ட அது காரணத்தோட நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டி சொல்லி இந்த தம்பி உண்மையா இல்லையா அப்புறம் அரசியலாக்குறாங்க அப்படின்னா என்ன

அத நீங்கதான் சொல்லணும் மக்கள் இப்ப சொல்லுவாங்க ஆறு மாசத்துல சொல்லுவாங்க யார் மக்கள் தீர்மானிப்பாங்க யாருங்க சில பேர்கள் சொல்லீங்க நம்மள கோமாளி ஆகிட்டாங்க சில பேர் முடியாம கோமாளியா இருப்பதே நல்லதுன்னு வாங்கிட்டாங்க ஜாம்பவான்களை நிலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திண்ணிக்கலமா முதலையா அடக்க ஆள் இல்ல மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாசத்துல மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது இந்த பாடல்கள்ல தான் சொல்லி ஏழை எளியவர் வரணும் குடியானவர் வரணும் தொகுதி மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை விடுவிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிற வரணும் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அந்த வேலையில குடிக்குள்ள தள்ளி போட்டு புதைச்சு உடனே வந்து நான் தான் காப்பாத்துறேன் ஓடி டாப்ல இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க ஐ சப்போர்ட் டு அன்கண்டிஷனல் சப்போர்ட் டு விஜய் கீப் கோயிங் ஆன் கீப் ஆன் ஒர்க்கிங் ரெஸ்ட் ஆஃப் திங்ஸ் பீப்புள் விட் டீசர் மக்கள் சீர்மானிப்பாங்க என்ன மடத்தனமா பேசிட்டு இருக்கீங்க நான் தம்பி நான்தான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல என்ன கேக்குறீங்க என்ன பண்றது இந்த சப்போர்ட் ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்கு அப்புறம் நான் என்ன பண்றது

புண்ணிச்சு சொந்த நாட்டு மக்களை பண்ணி போட்டு குழிக்குள்ள தள்ளி மண்ணல்லி தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவங்க நீங்களும் நான்கு தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் வைக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்கும் சும்மா கண்காட்டி வித்தனை வந்து முறையா பாதுகாப்பு இருக்குது ஏற்பட்ட கண்டிஷன் போறீங்க இல்லையா பண்ணீங்க ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தி எட்டு கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா எந்த கட்சிக்காவது போட்டாங்களா எந்த கட்சிக்காவது போட்டாங்க அதே மாதிரி இருபத்தி எட்டாயிரம் போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸ் அங்க நிக்கணும்ல அதே நட்டீசண்டை கொடுத்துருக்கீங்க என்ன மாதிரி வைங்க அந்த இடத்துல நடந்திருக்கிறதே வேற பொங்கல் தேவையில்லை பயங்கர கலவரத்தை உண்டாக்குனா ஜீப்பை கொடுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க இறங்கி துணிச்சு ஓடி போய் ஆளுகளோட சீப்பு என்ன போட்டு வச்சேன் கலெக்ட்ரு சீப்பு அடுத்து அதை அணைக்க சொல்லி சேர்ந்து விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேற என்ன போலீஸ் எங்கேயே இருந்து வந்தாலும் என்னன்னு தெரில கட்டுக்குள்ளே கொண்டாந்தாங்க கொஞ்சம் அந்த வாரம் என்ன ஏன் சொல்லி போட்டு குளிக்கணும் எழுதி மூடி சமத்தில் ஜனவனை பாடிகிட்டு இது அரசியலா கேரளமா இல்லை அயோ கெட்டன அரசியல் பண்ணிகிட்ருக்காய்ங்க வேணாச்சிட்டு இருக்கீங்க

எல்லாம் பிரியாணி போட்டணும் சாராயம் நூறுரூவா எண்ணூறுவா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவோம் அவங்களுக்கு போட்ட வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க நாலு லட்சம் பேர் கூப்பிட்றான தெளிவு இல்லையா அப்படியே முடிச்சுட்டு அனுப்புறீங்க பயங்கரமா பழம் தண்ணி வச்சுட்டு ஐநூறு கும்பைகளுக்கு மேல பயங்கரமான நெடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல நான் தெரியல நான் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா இல்லையா

அந்த மாதிரி ஏடுகளை இல்ல அங்க இருந்து அடியாங்க சொல்றீங்களா மக்கள் சீர்த்து கட்டிட்டாங்க பாதுகாப்பு வரட்டும் பாரு நாங்க பெரும் பயன்புரியதானே நின்று செமாலி சொந்த மக்களை வேணும் சொல்ற சொந்த மக்களை பக்கத்து தெரியல வாங்க கொண்டு வேஷம் போட்டு தெரியுது வெக்கமா இல்லை உங்களுக்கு

அவ்வளவு என்ன இந்த மாதிரி கொடூரமான கும்பல் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அப்படி ஒரு வெண்டையா வச்சு பாதுகாப்புல போய் சோறு நிக்குது அந்த எல்போட இடம் இல்லாத மீட்டிங்ல ஒரு பேச்சாளன் இருந்திருக்கேன் என்ன நடந்தான் ஒண்ணுமே தெரியும் கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணு தெரிய செருப்பு வீசுறான் தள்ளி வசான் கெட்டதாசிட்டுறான் ஒருத்தருக்கும் கூப்பிட்டு விஜயகாந்த் மாதிரி கண்டிச்சு கிட்டு பண்ணிட்டு இருக்க முடியுமா ஏதோ பெரிய ஆபத்துல

கேக்குறான்ல அறுபத்தி ஆறு பேர் செத்தானு தள்ள தரேன் கள்ளக்குறிச்சியில செத்தவர்கள் அங்க போய் நின்னீங்களா எனக்கு என்ன ஓ என்ன கேள்வி கேட்கிறேன் நீங்க அவர் சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா ஆனா ஓடி வச்சுட்டு நிக்கிறாங்க பரிவர்த்தனமா கேள்வி கேட்கறீங்க யதார்த்தத்தை பேசுங்க மக்களுக்கு உண்மை சொல்லுங்க டிச் பண்ண கருவியா நீங்க வராதீங்க நான் எனக்கு என்ன கூட நிறுத்த மக்கள் பார்த்துக்குவாங்க மக்கள் பார்த்துக்குவாங்க நான் ஒரு நடி அதே சொல்றேன் இப்ப ஒரு வராம இருந்திருந்தா என்ன சொல்லுங்க வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றா வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போடுறாங்க வெளியே வந்தா மக்கள் வச்சு சாப்பிடுவீங்க இப்ப எப்படி வெளியேறது யார் பாதுகாப்புல வர்றது சொல்லுங்க அப்ப செய்தன் தண்டனையை அனுபவிப்பான் அவ்வளவுதான் தமிழன் இருக்கு அது நாளைக்கு ஐடியா இருக்கு சேர்றது இருக்குது அது எப்ப நடக்குமோ அது நடக்கும் அதை நான் கவலை இல்லை உணர்வு பூரணும் ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு சொந்த மக்களை சவலடிச்சு அரசியல் பண்றான் அதை கண்டிக்கிறது என் தவையாக கடமை நான் கண்டிக்கிறேன் நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அவர் பார்த்துக்குவார் அவருக்கு இருக்கு எல்லாம் ஒரு கட்சி நடத்திட்டு போறவருக்கு இருக்கு நான் அரையோரை சொல்ற அளவுக்கு எல்லாம் சத்தியராஜ் மேல கிடையாது அவர் பெரிய மா மனுஷன்

அந்த மருமக பல்லப்பட்டியில சௌகத்திரிய சொந்த அண்ணன் அவரோட மருமக ஜவால் ஜமாலோட அண்ணன் தான் சாதிக் சாதிக் பாட்சா எப்படி குழப்பம் தாங்க என்ன சொல்லியிருக்க எனக்கு தொடர்பு இல்லை யாரு கூட தொடர்பு இல்ல என் தொடர்பு இல்லாதனால ஊத்தி மூடி சாகடிச்சு பண்ணிட்டாங்க எத்தனையோ இப்படி அரசியல் படுகொலை நிறுத்திருக்காங்க ஆனா சொந்த மக்களை ஒருத்தர் வர்றாரு அவர் எதிர்க்க முடியாம இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்றது நீ ஈனத்தனமான கேவலமான செயல் அது இறைவன் பதில் கொடுப்பா ஆறு மாசத்துல வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும் சார் விஜய் கை வச்சி मारு வச்சி मार சமநாடு என்ன ஆகும்னா पांडे ஒருடி போட்டு விஜய் கைது பண்ணுங்க வேற பழப்பு கட்டலாம் சரகைக்கு உப்பு இல்லை இல்லன்றது பண்ணுங்களே நெக்ஸ்ட் பை